அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, வீடு கட்டுவது என்பது இன்றைக்கு பலரது கனவாக இருக்கிறது. நிறைய அன்பர்கள் வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்வார்கள். ஏதோ ஒரு ரூபங்களில் அதற்கான முழு பலனும் அனுபவிக்க முடியாது. ஒன்று, வீடு கட்டுவதற்கான பணம் சேராது. இல்லை என்றால் இடம் வாங்கி விடுவார்கள், அதில் வீடு கட்ட முடியாது. இல்லை என்றால் வீடு கட்ட ஆரம்பித்து விடுவார்கள், பாதியில் நின்றுவிடும். இல்லை என்றால் லோன் கிடைக்காது. அல்லது கட்டிய வீட்டில் குடி போகும் நேரங்களில் ஏதாவது அசுப காரியங்கள் ஏற்பட்டுவிடும். இல்லை என்றால் அந்த வீட்டில் அப்படியே குடி போயிட்டாலும் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு பின்னால் விற்பனை செய்யும் நிலைமை ஏற்பட்டுவிடும். இப்படி மொத்தத்தில் சொந்த வீட்டில் வாழவே விடாத ஒரு சூழ்நிலையும் அந்த சொந்த வீடு கட்டுவதற்கான தடைகளும் இருக்கும். இது போன்று உள்ளவர்களுக்கு ஜாதகத்தில் பொதுவாக நான்காம் இடத்து அதிபதியும் நான்காம் இடத்து அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் இது போன்று நடக்கும். இது ஜாதக ரீதியாக உள்ள கருத்தாகும். சரி, இது போன்ற பிரச்சனைகளுக்கு பலரும் பலவிதமான சொந்த வீடு அமைவதற்கு பல கோவில்களுக்கும் பல பலவிதமான பூஜைகளும் பரிகாரங்களும் செய்து நொந்து தான் போய் உள்ளார்கள். எங்கு சென்றாலும் வீடு கட்டுவதற்கு மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பாகவே இருக்கிறது. அந்த அளவுக்கு வீடு கட்டுவதில் சிக்கல் இருக்கிறது. சரி, இப்படி ஜாதக ரீதியாக, ராசி ரீதியாக, லக்ன ரீதியாக எப்படி இந்த வீடு அமையும் என்பதை பார்த்து விடுவோம். லக்னம் முதல் நான்காம் வீடு வரை, அதாவது லக்னத்திலிருந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று நான்காம் இடத்து அதிபதி வருவார். இது ஒவ்வொரு லக்னத்திற்கும் வருவார். அந்த நான்காம் வீட்டு அதிபதியின் திசையிலோ வீடு அமையும், அல்லது நான்காம் இடத்தில் அமர்ந்த கிரகங்கள் திசை வந்தாலும் வீடு அமையும், அல்லது நான்காம் இடத்தை பார்க்கும் கிரகங்கள் வந்தாலும் அந்த வீடு அமையும். சரி, இது எதுவுமே வரவில்லை என்றால் வீடு அமையாதென்றால் ஆம், அமையாத்தான். சரி, இது எல்லாம் இருக்கிறது, அப்போதும் வீடு அமையவில்லை என்றால் அதில் சில சிக்கல்கள் இருக்கும். அதை இன்றும் சற்று நுணுக்கமாக அந்த இடத்தை வேறு ஏதாவது கிரகம் பார்க்கிறதா, அந்த இடத்தில் வேறு ஏதாவது கிரகம் இருக்கிறதா, இப்படி பலவிதமான ஆய்வுகள் இருக்கிறது. இது போன்று வீடுகளே அமைய முடியாத சூழ்நிலை இருந்தால் சித்தர்களும் மகான்களும் சொன்ன ஒரு ரகசிய வழிபாடு தான் என்னவென்றால், நீங்கள் கல் தாமரை என்ற மூலிகையும் கல் பிரம்மி என்ற ஒரு மூலிகையும், மீண்டும் சொல்கிறேன், கல் தாமரை மற்றும் கல் பிரம்மி என்னும் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இருக்கிறது. இந்த மூலிகையை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வைத்து, நீங்கள் எந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் பூஜை அறையில் வைத்து ஒரு வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் பயபக்தியுடன் அந்த மூலிகைக்கு பூஜை செய்து வந்தால் கண்டிப்பாக விரைவில் வீடு கட்டும் பாக்கியம் ஏற்படும். அதே சமயத்தில் ஜாதக ரீதியாக உள்ள கோளாறுகளை நீக்கி நவகிரகம் பாதிப்புகளை தடுத்து ஸோ உங்களுக்கு விரைவாக வீடு கட்டும் பாக்கியத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். நான் என்னதான் பரிகாரம் செய்தாலும் எந்த கோவிலுக்கு சென்றாலும் வீடு கட்டவே முடியவில்லை என்றால் இதை நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விடை கிடைக்கும். இதை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக ஒரு நூற்றி எட்டு நாட்களுக்குள் வீடு அமையும் பாக்கியம் ஏற்படும். சரியாக நூற்றி எட்டு நாட்கள் நீங்கள் முறையாக பூஜை செய்தால் கண்டிப்பாக வீடு கட்டும் பாக்கியம் ஏற்படும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இது சித்தர்களும் மகான்களும் சொல்லிய ஒரு ரகசிய முறையாகும். இது அற்புதமாக வேலை செய்வதாக பலரும் என்னிடம் சொல்லியிருக்கார்கள். நன்றி, வணக்கம்.